விஜய்யுடைய அரசியல், விஜய் வந்து நூற்றம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு, இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு, ஏதோ சொல்லுறாங்க. அப்படி அவர் எவ்வளோ வாங்கிட்டு போட்டோம், அது நம்மளுக்கு எனக்கு வந்து பர்சனலாக அதனால் ஒரு லாபமும் இல்லை, ஒரு நஷ்டமும் இல்லை. நம்ம போய் படம் பார்க்குறோம். நான் வந்து படம் பார்க்குறது எதுக்குன்னா, இப்போ ஒரு வீடியோ போடணும், ஒரு பற்றி ரிவ்யூ சொல்லணும். ரிவ்யூ சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம படம் பார்க்காம எப்படி ரிவ்யூ சொல்கிறது அப்படின்றதுனால நான் போய் பார்க்குறேன். எப்படியும் வந்து ஒரு படத்துலேருந்து சினிமாவிலேருந்து விலகிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சினிமாவிலேருந்து விலகிறாரு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எப்படியும் ஒரு ஐநூறு கோடி லாஸ் போல இருக்குது. ஒரு மூணு நாள் படம் நடிச்சாருன்னா ஐநூறு கோடி வந்துடும் போது, இல்லை ஒரு ஆயிரம் கோடி கூட வந்துடும் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சா. ஆனால் அவர் அவ்வளோ படம் நடிச்சா அவருடைய படங்கள் இந்த மாதிரி ஓடுமா அப்படின்றது டவுட்டு தான். அதை பற்றி ரொம்ப நம்ம அது உள்ளே இறங்கி போனோம்னா அது வந்து கொஞ்சம் டீப்பாக போக வேண்டி வரும். அது வேணா விட்டுறலாம். இவர் வந்து யாருக்கு போட்டி? இவர் வந்து பிஜேபி மதவாத சக்திகள் அப்படின்றாரு. பிஜேபி மதவாத சக்தின்னு அவர் சொல்ல, மதவாத சக்திகள் அப்படின்னும் போது பிஜேபி அதில் வராங்களா இல்லையான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. பிஜேபி அதில் வந்தாங்கன்னா சப்போஸ் அப்போ இவர் அவங்கள எதிர்க்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ வந்து இடி ரைடெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரைடெல்லாம் விட்டாங்க. எப்படியும் வந்து புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றவர் தான் இவருடைய இந்த பார்ட்டி தமிழக வெற்றி கழகம். கழகம் வந்து எல்லாரும் வச்சுக்கிறாங்க. ஆனால் சீமான் அண்ணன் சொன்ன ஒரு மேட்டர் தான் எனக்கு ஞாபகம் வருது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல ஒரு விஷயம் அவர் சொன்னது, தொடங்குறது ரொம்ப ஈஸிப்பா, யாராக இருந்தாலும் தொடங்கிடலாம். ஆனால் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது, அந்த கன்சிஸ்டன்சி, அந்த ஒரு கரெக்டாக அதே மாதிரி போகிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னாரு. அது என்னமோ எனக்கு கரெக்டாக தான் தோணுது. எப்படியும் பார்க்கலாம் விஜய் வந்து எப்படி அவர் வந்து கன்சிஸ்டன்சி கொடுப்பாரா. படங்கள்லாம் வந்து நிறைய படங்கள் அவருக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஏன்னா வந்து அவருக்கு பல்ஸு புரிஞ்சிக்க முடியாமல், மக்களுடைய பல்ஸ் புரியாமல் அவர் வந்து நிறைய படங்கள் ஃபெயிலியர் ஆயிருக்கு. பெரிய லெவலில் ஃபெயிலியர் ஆகலனாலும் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பீஸ்ட்டு ஃபெயிலியர் அப்படின்னாங்க. ஆனால் வந்து இல்லை இல்லை பீஸ்ட் வந்து பயங்கரமாக ஓடிச்சுன்ட்டு அதை எடுத்தவங்களே சொல்லிட்டாங்க. எடுத்தவங்களே சொன்னதுக்கப்புறம் உனக்கு என்னடா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களை பற்றி சும்மா பேசுறதுக்காக தானே நம்ம இந்த யூடியூப் சேனலே வச்சுருக்கோம். சும்மா பேச வேண்டியதுதான், ஏதோ நம்மளுக்கு தோன்றது நம்ம வந்து பேசுகிறோம். விஜய் மக்கள் இயக்கம் வந்து இப்போ ஒரு கட்சியாக மாறி அது வந்து ஃப்ளரிஷ் ஆகி அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் தான் அவருக்கு குறிக்கோள் அப்படின்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ டேரெக்டாக டிஎம்கே கிட்ட தான் மோதுறாரு விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றது ரொம்ப கேப் ஆகி போச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குங்க, ஒன்றரை வருஷம் இருக்குது. இப்போ ஒரு எலெக்ஷன் வர வரும். இதில் கூட்டணி ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா அப்படியே இந்த சூடோட இந்த சூடு வந்து இப்போ இருபத்தாறுக்குள்ளே ஆறிடும். இந்த சூடை வந்து இருபத்தாறு வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம், அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் அவர் கஷ்டமான விஷயங்களை செய்கிறது தான் வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம லியோ ஆடியோ லான்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா அவர் அதை பற்றி தான் பேசியிருப்பார். ஈஸியாக ஜெயிக்கக்கூடியதை ஜெயிக்கிறது இல்லை நண்பா வெற்றி, அந்த ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறேன் பாரு, அதை ஜெயிக்கிறவன் தான் சக்ஸஸ் ஆனவன் அப்படின்னாரு. அப்படி அவர் செய்வாரா அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ டேரெக்டாக வந்து ஏடிஎம்கே ஏடிஎம்கே கூட கூட்டணி வைப்பாரான்னு தெரியல. ஏன்னா டேரெக்டாக வந்து டிஎம்கே தான் எதிர்க்கிற மாதிரி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது டிஎம்கே தான் இப்போ பவரில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க தான் பவரில் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள தான் எதிர்க்கிற மாதிரி ஆகிடும். எதிர்த்து ஜெயிப்பாரா இல்லையா அப்படின்றத நம்ம அப்போ பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து படம் நான் இனிமேல் நடிக்கவே போகிறதில்லை அப்படின்ட்டாரு. நடிக்கவே போகிறதில்லை அப்படின்னும் போது இப்போ சைன் பண்ணிக்கிற எத்தனை படம்ன்றதை சொல்ல மாட்டேன்றாங்க. இப்போ கோட்டு நம்மளுக்கு எல்லாம் தெரியும், ஷூட்டிங் ஆரம்பிச்சிச்சு. இப்போ அடுத்தது வந்து கார்த்திக் சுப்புராஜுடைய படத்தில் வர போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பேசிக்கிறாங்க. அப்படியே வந்து இப்போ பொலிட்டிஷியன் ஆனோன்னா அவருடைய மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமான்றது பார்த்தீங்கன்னா டிக்ரீஸ் தான் ஆகும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த ஒரு ஒன் மந்தோட அவரை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவருடைய படங்களை வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க.
விஜயகாந்த் சாருக்கும் அதுதான் ஆச்சு. பல நடிகர்கள் பழைய காலத்துலேயும் அந்த மாதிரி தான் ஆச்சு. அதனால தான் அவங்க பொலிட்டிக்ஸ் விட்டு விலகிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து சினிமாவில் இருந்தால் ரொம்ப கஷ்டம் சர்வை பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்ஸும் பண்ணின்னு சினிமாவும் பண்ணுறதுன்றது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. ஒரு கேலி பொருள் மாதிரி ஆகிடும். ஒரு கிண்டல் பேசுவாங்க ஆளுங்க. யாருன்னா என்னென்ன பேசிட்டு போட்டோம், நான் பண்ணுறது நான் பண்ணுவேன் அப்படின்றது தான் இப்போதைக்கு ஒரு ட்ரெண்டு. ஆனால் அந்த மாதிரி வந்து விஜய் பண்ணுவாரான்னு கேட்டால் எனக்கு தோணல, அவர் பண்ண மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து இப்போவே வந்து ஒரு க்ளூ கொடுத்துட்டாரு. இல்லை நான் வந்து ஃபுல்லாக வெளியில் போகிறேன், ஃபுல்லாக மக்கள் சேவைக்காக நான் இறங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ணும் போல இருக்குது. இல்லை நடுவில் அப்டேட்ஸ் எல்லாம் விட்டுனே இருப்பாங்களா சினிமா மாதிரி. இப்போது அரசியல் வந்து ஏறக்குறைய சினிமா மாதிரி ஆகிப்போச்சு. சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணி நிறைய அப்டேட்ஸ் அப்படி அப்படி அப்படியே விட்டுனே இருக்கிறாங்க. அவர் அப்படி எப்படி விடுவார்? இந்த தடவை இனி அவர் எப்படி விடுறாருன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம்.